எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் அர்த்தம் அறிய போகும் வேதாகம வார்த்தை சம்பாரம். இவ்வார்த்தைக்கான வேதாகம வசனம் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அதிகாரம் 27 வசனம் 22. சேபா ராமா பட்டணங்களின் வியாபாரிகள் உன்னோடே வர்த்தகம் பண்ணி மேல்தரமான சகலவித சம்பாரங்களையும் சகலவித இரத்தினங்களையும் பொன்னையும் உன் சந்தைகளில் கொண்டு வந்தார்கள். சம்பாரம் என்றால் சமையலுக்கு பயன்படுத்தும் மசாலா அல்லது நறுமண பொருள் என்பதாகும். தீரு பட்டணம் ஒரு துறைமுகமாகவும் அநேக தீவுகளின் ஜனங்களோடே வியாபாரம் பண்ணுகிற ஒரு வர்த்தக மையமாகவும் அது திகழ்ந்தது. ஆனால் அந்த பட்டணம் இஸ்ரவேல் அழிவை கண்டு ஏளனம் செய்ததினாலும் மேலும் அதன் வியாபாரத்தினாலும் மகா ஞானத்தினாலும் அதன் பொருளை பெருக பண்ணி அதன் இருதயம் மேட்டுமையானதின் நிமித்தமாகவும் கர்த்தர் தீரு பட்டணத்துக்கு விரோதமாக எழும்பி எசேக்கியேலை கொண்டு புலம்பல் பாடுகையில் தீரு தேசத்தின் முன் நிலைமையை குறித்து சொல்லும்பொழுது அந்த நகரத்தோடே அநேக பட்டணத்தார் வியாபாரம் பண்ணினதை குறித்து மேல்தரமான சகலவித சம்பாரங்களையும், அதாவது சமையலுக்கு பயன்படுத்தும் நறுமணம் தரும் மசாலா போன்ற பொருட்களை அங்கு கொண்டு வந்து வர்த்தகம் பண்ணினார்கள் என்றும், இப்படி அதிக செல்வப்பெருக்கோடே இருந்த தீரு பட்டணம் அழிக்கப்பட போவதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.